நீங்கள் கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாடுகளில் இருப்பீர்களானால் அவர் சொல்லுகிறார், என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் 16:33. இது இயேசு கிறிஸ்துவின் ஆறுதலான செயல். அவர் சகல பாடுகளையும் உங்களுக்காக சகித்தவர். உங்களுடைய பாடுகளின் மத்தியில் அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் திடன் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். பிரச்சனைகளின் மத்தியிலே நாம் ஜீவிக்கும் உலகம் அக்கிரமக்காரனுக்குள் கிடக்கிறது. தீமை வாசம் செய்யும் உலகம் ஆனபடியினால கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்குள் திடமனதாய் இருங்கள். உங்களை தேற்றிக்கொண்டு வருகைக்காய் காத்திருங்கள்.